எஸ் மக்களே, அந்தமான் ஐலாண்ட்ல அந்தமான் தீவுல முருகரை பார்த்து முருகருக்கு விளக்கு போட்டாச்சு. இதுதான் அழகான ஒரு முருகர் கோவிலுங்க இருந்தது. ஸோ மிகவும் அருமையா இருந்தது. உங்களுக்குலாம் தெரியுதான்னு தெரில. அருள்மிகு வெற்றிமலை முருகன் திருக்கோயில் இந்த இடம். ஸோ வெற்றிமலை முருகன் திருக்கோயிலை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா வெளியே வந்தேன். வேற லெவல். இப்போ மழை வேற பெய்யுது. மழை பெஞ்சு ஆசீர்வாதத்தை அள்ளி குவிக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். வேற மாதிரி இருக்கு இந்த பிளேஸ், ரொம்ப நல்லா இருக்கு. அந்தமான் தீவுலையும் வந்து நம்மளோட முருகர் வந்து சூப்பரா அழகா அற்புதமா பிரமாதமா அம்சமா வள்ளி தேவையானோட இருந்த ஒரு காட்சியை பார்த்து சாமி கூப்பிட்டு விளக்கு போட்டாச்சு. வெற்றி மலை முருகன் கோவில்மா மலையில படியில ஏறி வர மாதிரிதான் இருக்கு. இந்த படியில ஏறி வந்துதான் நம்ம முருகரை பார்க்கணும். நம்ம இங்க தமிழ் பேசும் தமிழ் வாழ் மக்கள்ல அந்தமான்ல வந்து நான் சாந்தி அக்காவை பார்த்தேன். சாந்தி அக்காவோட பூர்வீகம் வந்து எங்கக்கா?
மதுரை.
மதுரை. ஸோ மதுரையில இருந்து சாந்தி அக்கா வந்து இங்க அந்தமான்ல செட்டில் ஆயிட்டாங்க. உங்க
என் பேத்தி.
பேத்தி பாருங்க, அவங்க பேத்தியோட கூட இந்த கோயில்ல வந்திருந்தாங்க.
கோயிலுக்கு
மழை பெய்யுது, நாங்க எல்லாருமே ஒதுங்கி இருக்கோம். ஸோ அவங்க நம்ம போட்டோ எடுக்க போறோம். ஸோ ரொம்ப சந்தோஷம் அக்கா அவங்கள மீட் பண்ணது. படி இறங்கி போயிட்டு இருக்கேன் முருகன் டெம்பிள்ல இருந்து. அவ்வளவுதான், மழையும் நின்றுச்சு. முருகனை பார்த்தாச்சு, ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. நம்ம ஊர்ல கன்னியாகுமரியில எப்படி நம்ம திருவள்ளுவர் சிலைக்கு விவேகானந்தர் மண்டபம்லாம் வச்சிருக்கோம், அந்த மாதிரி இங்க அந்தமான்ல யாருக்கு சிலை தெரியுமா? எஸ், பாரத ரத்னா ஸ்ரீ ராஜீவ் காந்தி அவர்களுக்கான சிலை பாருங்க, சென்டர் கடல்ல வச்சிருக்காங்க. போற இடம் அந்த மாதிரிலாம் மெரினா பார்க். ஸோ இங்கேயும் குழந்தைங்களோட வரலாம். கிட்டத்தட்ட கடலை வந்து ஒரு பிரிட்ஜ் மாதிரி சென்டர்ல போட்டு போயிட்டு இருக்காங்க. யூஸ்வலி பார்த்தீங்கன்னா அந்தமான் சீ வந்து இந்தியன் ஓஷன் இல்லையா? இந்தியன் ஓஷன் வந்து ஒரு மாதிரி க்ரீன் கம் ஒயிட்ல தான் இருக்கும் கலர். பட் இப்போ நல்லா மழை பெஞ்சிருக்கு. ஸோ கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு.
வேற லெவல்ல இருக்கு. இங்க போட் சர்வீஸ்லாம் இருக்கு. இந்த போட் சர்வீஸ் மூலியமா இங்க இருந்து, இந்த தெரியுதா உங்களுக்கு போட் சர்வீஸ், இங்க இருந்து ரோஸ் ஐலாண்டுன்னு சொல்லிட்டு ரோஸ் ஐலாண்டுக்கு வந்து கூட்டிட்டு போவாங்க. போனீங்கன்னா அங்கதான் அந்த பிரிட்டிஷ் ரூல் பண்ணும்போது அவங்க அவங்களுக்காக அமைச்சுக்கிட்ட ஊர் அது. ஸோ அதுதான், இதுதான் சொன்னல இந்த மெரினா பார்க்ல நிறைய சீ ஆக்டிவிட்டிஸ் நடக்கும்னு. உங்களுக்கு தெரியுதா அது எந்த இடம்னு? எஸ், இது மேலே ஏறி நீங்க நடந்து போனீங்கன்னா அங்க இருந்து இந்த பேராஷூட் டிரைவிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பேராஷூட் டிரைவ் பண்ணலாம் நீங்க. இப்போ பாருங்க, அதுக்கு கீழே எவ்வளோ ஆழத்துல இந்த போட் இருக்குன்றது உங்களுக்கு காட்டுறேன். இங்க ஒரு போட் நிக்குது, எவ்வளோ ஆழத்துல நிக்குது தெரியுதா? சென்டர் சீ இது. இங்க இருந்து தான் பறந்து போய் அந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்றது. சொன்ன அந்த பாலம் எங்கேயோ இருக்கு பாருங்க, அந்த பாலத்தை தாண்டி தான் நம்ம இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். சூப்பர் இல்ல? இதுக்கு முன்னாடி இங்க வந்து ஹெலிகாப்டர் பறந்துகிட்டே இருக்கு, தெரியுதா பாருங்க. டிஃபென்ஸ் ஏர்போர்ட்ன்றதுனால இங்க இருக்க எல்லா இதுவும் வந்து ரொம்ப சேஃப்டி. ஸோ அடிக்கடி இந்த ஹெலிகாப்டர் மூலியமா அவங்க கண்காணிச்சுட்டே இருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த மெரினா பார்க்குன்ற இடத்துல not only இந்த ஸ்டாச்சு, சி ஆக்டிவிட்டிஸ், குழந்தைங்களுக்கான நிறைய விளையாடுறதுக்கான ஸ்பேசஸ் இருக்கு. அவங்களுக்கான அந்த ஊஞ்சல், சர்க்கஸ்ன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கான ஸ்பேஸாகவும் இருக்கு. ஸோ ஃபேமிலியோட வரவங்களுக்கு கூட இது ஒரு பெஸ்ட் ஸ்பாட் தான் சொல்லிக்கிட்டேன். God bless you, love you all செல்லம்ஸ்.